சரிம்மா, சரி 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 சரி, ஒன்னும் இல்லை ஒன்னும் இல்லை. பாத்தீங்களா மைனி, ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறதுனால தான் இவனும் சொல்லவே மாட்டேங்கிறான். நானும் இவனை என் பித்த பிள்ளை பித்த. பாத்தீங்களா மைனி, ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, அதனாலதான் அவளும் நான் ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டேங்கிறா. சிவன் கிட்ட அவ சொல்லியிருக்கா, ஆனா இவன் என்கிட்ட சொல்லவே மாட்டேங்கிறான். என்னதான்னு தெரியல. நான் இவனை என் பையன் மாதிரி தானே பாக்குறேன். என் பிள்ளைக்கு அங்க என்ன பிரச்சனைன்னு இவன் கிட்ட கேட்டா சொல்லணுமா வேண்டாமா? தெரிஞ்சோ இப்படி மறைச்சா என்ன மைனி அர்த்தம் அதுக்கு? முத்துமாரி, என்ன விஷயம்னு சொல்லு.
எந்த அர்த்தமும் இல்ல. இருந்திருந்தா நானே சொல்லிட்டு போறேன். இல்லாத விஷயத்த சொல்லு சொல்லுன்னா என்ன சொல்றது? எதுவும் இல்ல. குழந்தை அழுகுற சத்தம் அப்பமா வச்சு கேட்டுக்கிட்டு இருக்கு. நீங்க போயிட்டு என்னன்னு பாருங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
பிரியா
அவ தூங்கிட்டு இருக்கிறதா அதான் சொன்னாங்க, நீங்க போய் பாருங்கம்மா.
சரிம்மா, சரி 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 சரி, ஒன்னும் இல்லை ஒன்னும் இல்லை. ஆ சொல்லுங்கம்மா. என்னாச்சுமா பிள்ளை அழுகுது? பிரியா பசி கழுகுறான்னு நினைக்கிறேம்மா, அதான் பால் கொடுத்துட்டு இருக்கேன். வரணுமாமா கீழே? இல்ல இல்லம்மா, பால் கொடு பால் கொடு. இதோ நாங்க ஒரு பத்து நிமிஷத்துல மேல வரோம் சரியா? பிள்ளை பசிக்குதான் அழுகுதும்ல. எங்களுக்கு பெத்து வளர்த்து இத்தனை வருஷம் ஆளாக்கி இருக்கோம், என்ன ஏதுன்னு தெரியாமையா இருக்கு. பிள்ளை ஏன் அழுகுது எதுக்கு அழுகுதுன்னு பிள்ளைய பாக்குறதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம் சரியா? முதல்ல உனக்கு தெரிஞ்ச உண்மை என்னன்னு இப்ப சொல்லியே ஆகணும்னு சொல்லிட்டேன். அங்க நம்ம வீட்டு பிள்ளை என்னமோ பிரச்சனையில இருக்குன்னு இவ சொல்லிக்கிட்டு இருக்கா, நீ என்னன்னா அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னுகிட்டு இருக்க. சரி, எதுவுமே இல்லைன்னே வச்சுப்போம். அவன் நேத்து நைட்டு ஃபோன் பண்ணி உனக்கு என்ன சொன்னான் சொல்லு.
ஏதாச்சும் சொல்லி சொல்லுன்னா என்ன சொல்லணுமா? எதனா இருந்தா தானே சொல்லுவேன். சும்மா சொல்லு சொல்லுன்னுட்டு ரெண்டு பேருக்கும் வேற வேலை இல்லையா? போயிட்டு பிள்ளை அழுகுது என்னன்னு பாருங்கன்னா என் கிட்ட நின்னுக்கிட்டு சொல்லு சொல்லுன்னு இருக்கீங்க. போங்கம்மா.
அப்ப எந்த விஷயமும் இல்லை அப்படிதானே? ம், உனக்கு எந்த விஷயமும் தெரியாது, இதை நான் நம்பணும். சரிம்ல, ம், சொல்ல மாட்டேன், உன் பிடிக்க வரேன் இரு.
நீ எப்படி கேட்டாலும் எந்த விஷயமும் இல்ல. ஆமா, போயிட்டு வேற வேலை இருந்தா பாருங்க, போங்க ரெண்டு பேரும். சின்ன உட்காந்துட்டு இதே மாதிரி ஏதாச்சும் கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் கிளம்பி ஆபீஸ்க்கே போயிருவேன்.
சரி இளவரசி, அவன் சொல்றதும் சரிதான். அவனுக்கு தெரிஞ்சாதானே சொல்லுவான், அவனுக்கு தான் தெரியலன்னு சொல்றான்ல. வா நம்ம போவோம், என்ன பண்ணுறது?
ஆ ஆ போங்க, போய் வேற வேலையை பாருங்க.
என்ன மைனி, அப்ப நீங்களே என்ன நம்பலையா? நான் ஏதோ வளர்ற நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? மனசெல்லாம் படபடன்னு இருக்கு மைனி. இன்னும் குழந்தை வயித்துல இருக்கா இல்லையான்னு எதுவுமே தெரியல. ஆனா இருக்குன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்கன்னு சொல்றா. இந்த நேரத்துல அங்க இருக்கிறது எனக்கு சரியா படல மைனி. ஏற்கனவே குழந்தை விஷயத்துல உங்களுக்கு தெரியும் தானே, பம்படியா அங்கனே இருக்கேன்னு சொல்லி இருந்து அந்த குழந்தை என்ன ஆளாச்சுன்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டு பேரும் தானே ஆஸ்பத்திரியில போய் கடந்தோம். பித்து பிடிச்ச மாதிரி எப்படியெல்லாம் கடந்தாவ, நீங்க எல்லாத்தையும் பார்க்க தானே செஞ்சீங்க. நீங்க என்னன்னா வா போவோம் அப்படின்றீங்க. எனக்கு என்னமோ மனசுக்கு உறுத்தலாவே இருக்கு. இது என்னமோ எனக்கு தப்பா படுது மைனி, வேண்டாம் வாங்க. அதேதான் நானும் சொல்றேன், மனசுக்கு உறுத்தலா இருக்கும் போது இங்க நின்னுக்கிட்டு நம்ம என்ன பண்றது? வா போய் அனு வீட்லயே என்ன ஏதுன்னு பாத்துட்டு வந்துருவோம்.
அம்மா
என்ன மைனி சொல்றீங்க? அமைதியா இரு, இப்ப தானே அவன் வாயில இருந்தே உண்மையை வரும் பாரு. சரி இளவரசி வா, என் மவனுக்கும் ஏதோ தெரியலன்னு சொல்றான். நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு ஆட்டோ பிடிச்சி என்ன ஏதுன்னு ஒரு எட்டு நம்ம பிள்ளைய பாத்துட்டு வந்துருவோம். நம்ம கண்ணால பாத்துட்டோம்னு வச்சுக்கேன், நம்மளுக்கு அதுக்கப்புறம் படபடா இருக்கிற எதுவும் இருக்காது. நம்ம போக்கல நிம்மதியா கிடக்கலாம். வா போய் பாத்துட்டு என்னன்னு ஏதுன்னு பேசிட்டு வந்துருவோம்.
அம்மா
ஏலே, உனக்கு தான் வேலை இருக்குன்னு சொன்னல, வேலையை பாரு.
என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க நீ?
டென்ஷன் பண்ணாதம்மா.
இவனை எங்க இருந்துதான் எத்தனே தெரிய மாட்டேங்குது. நாங்க ரெண்டு பேரும் ஏதோ பேசிக்கிட்டு கிடக்கோம், இவனுக்கு என்ன?
அதான் கேட்கறேன், என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ? அங்கெல்லாம் போக வேண்டாம் நீ சும்மா.
ஏலே, நாங்க என்ன பிரச்சனை பண்றதுக்கா போறோம்? எங்க பிள்ளை அங்க இருக்கு, நாங்க போய் பார்த்துட்டு வரலான்னு போறோம். உனக்கு என்ன? இல்ல ஏதாச்சும் பிரச்சனையா அங்க?
ஐயோ எந்த பிரச்சனையும் இல்ல, நீங்க போனா இல்லாத பிரச்சனையும் வரும், அதனாலதான் சொல்றேன் நீங்க இங்கேயே இருங்கன்னு.
இளவரசி, அவன் பேசுறதான் நீ எதுவும் காதுல வாங்கிக்காத. அவன் அப்பனை மாதிரி அப்படித்தான் லூசு பையன் மாதிரி பேசிக்கிட்டு கிடப்பான். அவனுக்கும் அவன் அப்பனுக்கும் சரியான நேரத்துல மூளை வேலை செய்யாம கிடக்கும். அந்த மாதிரி தான் இவனும். நீ போயிட்டு பிரியா கிட்ட சொல்லிட்டு வா. நானே அந்த எதிர்த்த வீட்டுல முத்துப்பாண்டி இருக்கான்ல, ஆட்டோக்கு அவன் கிட்ட பேசிக்கிட்டு நிக்கேன். போ, சீக்கிரம் போயிட்டு வா.
அம்மா
யாமல கழுத்து எடுத்து போட்ட கோழி மாதிரி குதி குதின்னு குதிச்சுக்கிட்டு கிடக்கா. அம்மா அம்மானிக்கிட்டு ஏதாச்சும் சாப்பிடுறதுக்கு வேணுமா என்ன? ஆ, அம்மா முந்தானிய புடிச்சுக்கிட்டு அம்மா அம்மான்னு திரியிற மாதிரி அம்மா அம்மானிக்கிட்டு கிடக்கா. என்ன பிரச்சனை? உன்கிட்ட ஏதாச்சும் கேட்டோமா நாங்க? நாங்க பட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு கிடக்கோம். உன்கிட்ட பேசினாலும் நீ எரிஞ்சு விழுறா. அப்புறம் என்ன உனக்கு பிரச்சனை? உன்னை நாங்க எதுவும் கேட்கல கேள்வி. அதே மாதிரி நீ எங்களை எந்த கேள்வியும் கேட்காத.
இங்க பாருமா, நான் ஏன் கோவப்படுறேன்னு உனக்கு நல்லாவே தெரியும். சரி, நான் சும்மா வெறுப்பேத்தி பார்க்காத சொல்லிட்டேன்.
ஐயோ ராசா, நீ ஏன் கோவப்படுறன்னு அம்மாக்கு எப்படியா தெரியும்? அம்மாக்கு சத்தியமா தெரியாதியா?
என்ன டென்ஷன் பண்ணாதம்மா, மரியாதையா உள்ள போயிரு சொல்லிட்டேன்.
ஆமா, இவன் குடுக்குற மரியாதையை வச்சுதான் நான் கோட்டை கட்ட போறேன் பாரு. போல இவனை
ஏமா சொல்றதே கேட்க மாட்டேங்கிற? சின்ன வெறுப்பத்தி பக்கத்துல உனக்கு அவ்வளவு சந்தோஷமாவா இருக்கு?
எங்க இருந்துதான் இவனை புடிச்சுக்கிட்டு வந்தான்னு தெரிய மாட்டேங்குதே. ஏன் தான் இப்படி குதி குதின்னு குதிக்கான்னு தெரிய மாட்டேங்குதும்மா. ஷோ கடவுளே. இளவரசி, நீ ஏன் நின்னுகிட்டு கிடக்க மச மசனு? போ, போய் பிரியா கிட்ட சொல்லிட்டு வா. இவன் வீட்டுல தானே கிடக்கான், வேலைக்கு போகாம. அப்புறம் என்ன, இவன் வீட்டுல இருந்து பாத்துப்பான் பிள்ளையும் அவளையும். ஒரு மணி நேரத்துல போயிட்டு வந்துடலாம் போ. ஆ சரிங்க மைனி.
எனக்கு வேலை இருக்கு, நான் எப்பவுமே கிளம்புறேன் வெளியே.
என்ன சொல்றா?
ஆமாமா, எனக்கு ரொம்ப அர்ஜென்ட்டா ஒரு வேலை வந்துட்டு, அதனால குழந்தையும் பிரியாவையும் தனியா விட்டுட்டு எங்கேயும் போவாதீங்க, இங்கே இருங்க, நான் கிளம்புறேன்.
அட கடவுளே, எப்படி தனியா விட்டுட்டு போக முடியும்? சரி, நான் ஒண்ணு பண்றேன். போயிட்டு சின்ன பொண்ணையும் அதுக்கப்புறம் வசந்தியும் கூட்டிக்கிட்டு வந்து விட்டுட்டு நம்ம ரெண்டு பேரும் போவோம் இளவரசி.
சியாமா இப்படி என்ன பாடா படுத்துற?
யாருல நாங்களா பாடாப்படுத்துறோம்னு? ஆ, கேட்ட கேள்விக்கு சரியா பதில் சொல்ல மாட்டேங்கிறா. சரி, இவங்கிட்ட கேக்குறது இதுக்கு மேல சரிப்பட்டு வராது, நாங்களே நேர்ல போய் பாத்துக்கலாம்னு முடிவு பண்ணிட்டோம். அதுக்கும் எங்க கிட்ட சண்டைக்குன்னு வம்படியா நிக்கிய என்னத்துக்கு? உன்னை எங்க இருந்துதான் புடிச்சிட்டு வந்தாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. நான் என்ன பண்ண மைனி, மேல போயிட்டு அவகிட்ட சொல்லிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு இருக்கேன். நீ என்னன்னா குத்துக்கல்லு மாதிரி நின்னுகிட்டு கிடக்க செல்ல போல. போ. ஆ, இந்த போற மைனி.
அத்தை,
உன்ன மேல தானே போ சொன்னேன். முத்து மாதிரி கூப்பிடுறான். அவனுக்கு வேற வேலை இல்ல, நீ போ. சீக்கிரம் சீக்கிரம் போயிட்டு வா. என்ன நடக்குதுன்னு போயிட்டு அங்க பாத்துட்டு வருவோம்.
அம்மா,
என்னல?
அண்ணோட மாமியார் இருக்காங்களே,
ஆமா இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனை?
அவங்களுக்கு எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்ல. அந்த மாமியாரோட அம்மா இருக்காங்களே, அதாவது ரகுவோட பாட்டி ஆசிரமத்துல சேர்த்து வச்சிருந்தாங்களே, அந்த பாட்டி வீட்டுக்கு வந்திருக்காங்களாம் தீபாவளின்னு சொல்லி.
ஆமா.
அதனாலதான் அனுவும் ரகுவும் அங்கே இருக்காங்க.
என்ன பார்த்துட்டு அவர் பாட்டுன்னு தலை கீழே குனிஞ்சு மறுபடியும் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு. ஒரு வேளை இன்னும் கோவத்துலதான் இருக்காரோ? அப்பவுமே ரூம்குள்ள வந்து உட்காந்தோம், எதுவும் பேசவும் மாட்டேங்கிறாரு. நம்மளை பார்த்தும் பார்க்காத மாதிரி அவர் பார்த்துட்டு அமைதியா இருக்காரு. என்னவா இருக்கும்? ஏன் இப்படி பண்றாரு? உம் ஒருத்திங்க மாங்கு மாங்குன்னு இருமிக்கிட்டு இருக்கேன், கொஞ்சமாச்சும் மனசாட்சின்னு இருக்காயா உனக்கு? உன்னெல்லாம் என்ன சொல்றதுன்னே தெரிய மாட்டேங்குது. அனு ஒன்னு வருவல, அப்ப வச்சுக்கிறேன் உன்னை. ஒருத்தி இங்க இரும்பிக்கிட்டே இருக்காளே, ஏதாச்சும் பிரச்சனையா, தண்ணி ஏதாச்சும் குடிக்கிறியா அப்படின்னு கூட கேட்கணும்னு கூட தோண மாட்டேங்குது பாருங்களேன். அவ்வளவு கோவத்துல இருக்காரு போல சாரு. நீங்க கோவத்துல இருந்தா நானும் கோவத்துல தான் இருக்கேன். ரகு, இங்க என்ன கதையா சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஊ ஊனிக்கிட்டு இருக்கீங்க?
ம் என்னடி பிரச்சனை? சும்மா வேலை செய்யறவங்க கிட்ட வந்து கதை சொல்லவா இல்ல பாட்டு பாடவான்னுட்டு இருக்க? வேலை செய்ய வேண்டாமா இங்க? ஆ,
நீங்க ஒன்னும் ஆபீஸ் ஒர்க்லாம் பண்ணல, டாக்டர் தானே, ஹாஸ்பிட்டல்ல போய் தானே ஒர்க் பண்ணணும். வீட்ல இருந்து உங்களுக்கு என்ன வேலை? அதுவும் கட்டின பொண்டாட்டி உங்க பக்கத்துலயே உட்காந்துக்கிட்டு இருக்கேன். உடம்பு வேற சரியில்லை எனக்கு. ஒண்ணுமே கேட்க மாட்டேங்கிறீங்க.
உடம்பு சரியில்லையா? என்ன பண்ணுது?
என்ன பண்ணுதுன்னு அங்க இருந்து பார்த்தா எப்படி தெரியுமா? கிட்ட வந்து பார்த்து கேட்டாதான் தெரியும். லேப்டாப்பே பார்த்துக்கிட்டு இருந்தா என்ன பிரச்சனைன்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க?
என்னன்னு சொல்லுடி முதல்ல, அதுக்கப்புறமா பிரச்சனையே இல்லையான்னு நான் சொல்றேன்.
அது வந்து சிறுமல் வந்துச்சா, அதனால கால் வலி வந்துட்டு.
என்னது
இல்ல இல்ல இல்ல, காய்ச்சல் இருந்துச்சா, அதனால இருமலும் இருந்துச்சா, காலும் வலிக்குது.
என்னடி உளறிட்டு இருக்க? காலையிலேயே எதாச்சும் குடிச்சிட்டு வந்துட்டியா என்ன?
ம், என்ன சொன்னீங்க?
நான் எதுவும் சொல்லலையே. காலையிலேயே ஏதாச்சும் மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு வந்தியா அப்படின்னு கேட்டேன்.
உடம்பு சரியில்லைன்னு சொல்றேன், அதுவும் கட்டின பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லை. நீங்க பாட்டுல அப்படியே லேப்டாப்பே நோண்டிக்கிட்டு இருக்கீங்க. வந்ததுல இருந்து நானும் இருந்துகிட்டே தான் இருக்கேன். என்னாச்சுமா, ஏதாச்சுமா, உடம்பு சரியில்லையா, ஏதாச்சும் கேட்கணும்னு தோணுதா உங்களுக்கு? இதுல டாக்டர் வேற. சி, எனக்கு ஒரு டவுட்டாவே இருக்கு.
என்னடி டவுட்டு?
ம், நீங்க டாக்டரானே?
ஏய்
பின்ன உடம்பு சரியில்லை, அதுவும் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னா கொஞ்சமாச்சும் அக்கறை எடுத்துக்க வேண்டாமா? நீங்க பாட்டு லேப்டாப்பே நோண்டிட்டு இருக்கீங்க. பொண்டாட்டி விட லேப்டாப் தான் அவ்வளோ முக்கியமா? சரி ஓகே, நான் போறேன், போங்க.
ஏய் இருடி, எங்க போற?
எங்கேயோ போறேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்க கூடவே இருக்கிறதுனாலதான் என்னை இவ்வளவு அலட்சியப்படுத்துறீங்க. அதனால நான் என் அம்மா வீட்டுக்கு போறேன், உங்களுக்கு என்ன?
அப்படியா? அத்தை வீட்டுக்கா? நான் வேணா கூட்டிட்டு வந்து விட்டு போவா?
மிஸ்டர் டாக்டர் ரகு, எனக்கு உங்க உதவி தேவையில்லை. எனக்கு போக தெரியும் என் அம்மா வீட்டுக்கு. நானு வண்டி ஏதாச்சும் புக் பண்ணி போய்ப்பேன். இன்கேஸ் அதுவும் முடியலன்னா நடந்தே கூட போயிருப்பேன். உங்க ஹெல்ப் எனக்கு தேவையே இல்லை, போதுமா?
ஏதோ கால் வலிலாம் சொன்னா நடந்து போனா கால் வலிக்கும்லாமா?
ஐயோ, உங்க அக்கறைக்கு ரொம்ப நன்றி. இவ்வளவு நேரம் ஆச்சு இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கேன். சென்னானு சாப்பிட்டியா, டேப்லெட் போட்டியா, ஒரு வார்த்தை கேட்டீங்களா? ஒண்ணுமே இல்ல, எல்லாமே நடிப்பு தான்.
யாரு நான் நடிக்கிறேன்?
ம், ஆமா, நீங்க தான் நடிக்கிறீங்க.
உம் சும்மா இருந்தவன் கிட்ட வந்து சண்டை போடணும்னே சண்டை போடுவியாடி? என்னடி பிரச்சனை உனக்கு?
யாரு, நான் சண்டை போடுறேனா?
அப்ப நானாடி சண்டை போட்டுட்டு இருக்கேன்?
இல்ல டாக்டர் ராகவ், நான் தான் சண்டை போட்டுட்டு இருக்கேன். உங்ககிட்ட போய் பேச வந்த பாருங்க, என்ன சொல்லணும்.
ஒருவேளை பைத்தியமா இருப்பாளோ?
மாமா
ஆ உள்ள வா சாரு.
நீங்களும் இங்கதான் இருக்கீங்களா? ம் ஆமா.
வா சாரு, உட்காரு.
இருக்கட்டும் மாமா, பரவாயில்ல.
உட்காரு சாரு.
ம் வேண்டாம் மாமா.
ஏன் சாரு?
இல்ல பெட் மேல அக்கா உட்காந்துட்டு இருக்காங்க, ஐ மீன் அனு அக்காவை. பீன் பேக் மேல நீங்க உட்காந்துட்டு இருக்கீங்க. இதுக்கு மேல நான் உட்காரணும்னா தரையில தான் உட்காரணும், அதான் வேண்டான்னு சொன்னேன். ம் இல்லைன்னா உங்க மாமா மேல வேணா உட்காந்துக்கிறியா நீ? ஆ எனக்கு ஓகே தான். ஷியாம் மாமா மேல உட்காரதுக்கு எனக்கு என்ன குச்சம்? என்ன மாமா? ம் சிரிக்கா சிரிக்கிறீங்க?
சிவேன முறைக்கிறா. அச்சோ சாரு, என்னாச்சு? என்ன வேணும்?
ஐயோ நான் ஒருத்தி. மாமா அப்பா உங்ககிட்ட ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ண சொல்லி சொல்லியிருந்தாராமே. ஆல்ரெடி ரெண்டு டிக்கெட் புக் பண்ணிட்டாங்க. தேர்ட் டிக்கெட் பாட்டிக்கு அங்கே உங்ககிட்ட புக் பண்ண சொல்லியிருந்தார்ல, அது என்ன ஸ்டேட்டஸ்னு கேட்டுட்டு வர சொன்னார் மாமா.
அதுதான் பார்த்துட்டு இருக்கேன். ஆல்ரெடி ஃப்ளைட் டிக்கெட் எல்லாமே ஃபில் ஆகி தான் இருக்கு. ஆம், நம்ம வேணா டூ டேஸ்க்கு ஆஃப்டர் வேணா மூணு பேருக்கும் ஃப்ளைட் டிக்கெட் இருக்கு. ஆஹ் நாளைக்கே கிளம்புற மாதிரி ஃப்ளைட் டிக்கெட் இல்லை சாரு. ஆஹ் பாட்டி வேணா ரெண்டு நாள் ஸ்டே பண்ண சொல்லிட்டு அதுக்கப்புறம் தனியா வேணா போவாங்க அப்படின்ற பட்சத்துல நம்ம ப- தனியா வேணா அனுப்பிக்கலாம்.
ஐயோ மாமா, பாட்டிக்கு ஃப்ளைட்னா பயம், தனியாலாம் போக மாட்டாங்க.
அப்போ நீ கூட்டிட்டு போய் விட்டுட்டு வா, நீங்க சும்மா தானே இருக்க.
நானா?
ம் நீதான். இப்ப எப்படியோ அந்த டிக்கெட் கேன்சல் பண்ணாலும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அமௌண்ட் கூட ரிட்டர்ன் ரீஃபண்ட் ஆகுமான்றது டவுட் தான். ஸோ அதனால அவங்க ரெண்டு பேரும் புக் பண்ண ஃப்ளைட் டிக்கெட்ல போகட்டும் அத்தையும் மாமாவும். நீயும் பாட்டியும் வேணா நாளைக்கு ஒரு ஃப்ளைட் டிக்கெட் இருக்கு, வெயிட்டிங் லிஸ்ட்ல தான் இருக்கு. நான் பார்த்துட்டு வேணா செக் பண்ணிட்டு உங்ககிட்ட சொல்றேன் ரெண்டு பேருக்கும் ஓகேவா? அப்படி இல்லைன்னா ஒன் டே விட்டுட்டு பிஃபோர் டென் தேர்ட்டிக்கு ஒரு ஃப்ளைட் இருக்கு, டூ டிக்கெட் அதுல அவைலபிளா இருக்கு, அதுல வேணா புக் பண்ணலாம். என்ன சொல்ற?
மாமா அது வந்து நான் எப்படி?
நீ யோசிச்சு சொன்னீன்னா நான் போடுறேன். அப்படி இல்லைன்னா உங்க அப்பாவையும் அம்மாவையும் கேன்சல் பண்ணிட்டு மூணு பேரும் சேர்ந்து நாளை இல்லாம அதுக்கு மறுநாள் கிளம்பி போக சொல்லு, அவ்வளவுதான்.
ஆ சரி ஓகே மாமா, நான் அப்பா கிட்ட பேசிட்டு என்னன்னு சொல்றேன்.
ம் சரி சாரு, சாப்பிட்டியா?
ம் சாப்பிட்டேன் மாமா. நீங்க சாப்பிட வரவே இல்லை, உங்களுக்கு பசிக்கலையா?
ஒரு சின்ன கேஸ் ஃபைலு, அதோட டீட்டெயில்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கேன். ஈவினிங் எப்படியும் ஷிஃப்ட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும். போன உடனே அதை அட்டன் பண்ணணும். ஸோ அதனால வீட்ல இருந்து அந்த கேஸ் ஃபைலை பார்த்துட்டு இருக்கேன். ஆஹ் இப்போதைக்கு சாப்பிட பசி இல்லை, கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடணும், வேலை வேற இருக்குல்ல.
அச்சோ என்னக்கா நீங்க, மாமா சாப்பிடாம இருக்காரு, மாமாக்கு சாப்பாடு போட்டுட்டு வந்து ஊட்டி விடலாம்ல.
நீ வேற சாரு, அதெல்லாம் இங்க இல்ல. ஆமா மாமா பாரு கஷ்டப்பட்டு வேலை செய்யறேன், ஆனாலும் மாமா மேல யாருக்கும் அக்கறை இல்ல.
மவனே அவ போட்டண்டி உனக்கு இருக்கு. மாமா நான் வேணா சாப்பாடு போட்டுட்டு வந்து ஊட்டி விடவா?
ஐ இது நல்ல ஐடியாவா இருக்கே.
ஷகு
ஆஹ் சும்மா ஆஹ் சும்மா.
இல்ல இல்ல, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வெளியே போறேன், அதான். பாய்.
அனு.
மாமா, நான் என்ன சாப்பாடு போட்டுட்டு வரவா?
ஐயோ, இவ வேற ஒருத்தி நேலங்காரம் தெரியாம.
என்னாச்சு மாமா, அனு அக்காவையே பாக்குறீங்க? அக்கா உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனையா? சே சே, எனக்கு என்ன பிரச்சனை? எனக்குலாம் எந்த பிரச்சனையும் இல்ல.
மாடுலேஷனே மாறுது. இதுக்கு மேல இத ஹைப்பாக விட்ட அவனை நீ காலி ஆயிருவ. அதனால அப்படியே கட் பண்றதுதான் உனக்கு நல்லது ரகு.
மாமா, உங்களுக்கு பிடிச்ச தோசை ஊத்தி எடுத்துட்டு வரேன், சரிங்களா? ம், நான் ஊத்துற தோசை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல, வெயிட் பண்ணுங்க.
ஐயோ சாரு, நான் சும்மா சொன்னேன். அஹ் நான் காலையிலே சாப்பிட்டுட்டேமா, சும்மா தான் சொன்னேன். அஹ் நீ போமா, நீ போயிட்டு மாமா கிட்ட என்னன்னு கேட்டுட்டு வந்து சொல்லு, சரியா? ம்.
ஓ அப்படிங்களா? ம் சரி, ஓகே மாமா, பாய். பாய்க்கா. ம் பாய்.
அனு செல்லம்.
அது எப்படி நான் இன்னும் சாப்பிடலன்னு நீங்க சொல்லுவீங்க, அவ ஊட்டி விடவான்னு கேட்பா, நீங்களும் ஈன்னு இழிச்சுக்கிட்டே ஆ அப்படின்வீங்க, அப்படிதானே?
என் சின்ன பொண்ணுடி.
யாரு அவ சின்ன பொண்ணு? நீங்க பாத்தீங்க. இனிமே என்கிட்ட வந்து பேசுனீங்க உங்களை அப்படியே.
ஏய், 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 அவ சொல்லிட்டு போனதுக்கு என்கிட்ட ஏன்டி கோவப்படுற?
ம் அவ ஊட்டி விடுறேன்னு சொன்ன உடனே ஆன்னு வாயை பொளந்துட்டு போனீங்களா, அதனாலதான்.
ம், ம், ஏன்டி?
பேசாதீங்க என்கிட்ட.
ஏய், என்கிட்ட சண்டை பண்ணுன்ற முடிவோடயே இருப்பியாடி நீ?
யாரு நானு உங்ககிட்ட சண்டை போடணுன்ற முடிவோட வந்தா அதை நீங்க பாத்தீங்க. ம், மரியாதையா போயிருங்க சொல்லிட்டேன்.
இப்ப கூட பாரு, என்னை எப்படி எல்லாம் திட்டுற. ஒரு அப்பாவி பாவம் அவன் கிடைச்சிட்டான்றதுக்காண்டி இப்படி எல்லாம் பண்ணக்கூடாதுடி. ஆமா, அவ பாரு மாமா மாமான்னு எவ்வளவு அழகா உரிமையா கூப்பிடுறான். நீயும் இருக்கியே. உம் பொடி.
ஆமா ஆமா, இவர் பண்ற காரியத்துக்கெல்லாம் இவரை மாமான்னு வேற என்ன கூப்பிடுவாங்க, அந்த ஆசைலாம் வேற இருக்கு.
ஆஹ் அப்ப இருக்காதா?
ம் நடிங்க நடிங்க, நல்லா நடிங்க.
இப்ப என்னடி நடிச்சிட்டோன்னு இவ்ளோ கோவப்பட்டுட்டு இருக்க?
உங்ககிட்ட எனக்கு பேசுறதுக்கு விருப்பமே இல்ல. என்கிட்ட பேசாதீங்க, நானும் உங்ககிட்ட பேச மாட்டேன்.
அனு,
என்கிட்ட பேசாதீங்க.
ஏன் முத்துமதி, ஆரம்பத்துல இருந்து கேட்க தானே செஞ்சேன். அங்க ஏதாச்சும் பிரச்சனையா பிரச்சனையான்னு சொல்லிட்டு இல்ல இல்லன்னு சொல்லிட்டு நீயும் தலைபாட அப்படியே நின்னுட்டலா. நீ உண்மையை எல்லாத்தையும் மறைச்சிட்டு அந்த பொம்பளையாலதான் ஏற்கனவே பிள்ளை ஏற்கனவே கழுவு இழந்து பிள்ளை இல்லாம எத்தனை இடத்துல அசிங்கப்பட்டுச்சு தெரியுமா உனக்கு? உங்க வளகாப்புல கூட அந்த பிள்ளையை என்ன கேவலப்படுத்துனாங்களோ உனக்கு தெரியுமா? ஆஹ் அந்த பொம்பளை அந்த வீட்டுல வந்து இருக்கான்னு சொல்லி நீ பாட்டுக்கு சாதாரணமா உட்காந்துட்டு பேசிக்கிட்டு கிடக்கா. மனசுல எவ்வளவு படபடன்னு வருது தெரியுமா? இவ என்னன்னா, ஷோ கடவுளே, இந்த போன் எங்க?
ஐயோ அத்தை, ஒரு நிமிஷம் இரு அத்தை, நீ அவங்களாம் ஃபோன் பண்ணாத.
வாயை மூடிக்கிட்டு இருந்துரும்ல, அடிச்சு போடுவேன். ஆமா, தோளுக்கு மீறி வளர்ந்துட்டியேன்னு கூட பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஆளை பாரு, ஆளை பண்ற வேலையெல்லாம் இருக்கு. எம்மா, கொஞ்சமாச்சும் அறிவுன்னு இருக்கா இல்லையால உனக்கு? இல்ல அறிவுன்னு இருக்கா இல்லையா? இதுல லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறேன்னு வேற பேரு வேற. அந்த லட்ச ரூபாவே சும்மான தண்டத்துக்குன்னு தான் கொடுக்கான்னு நினைக்கேன். அறிவு எதுவும் இல்லைன்னு நினைக்கேன். களிமண்ணு தான் உள்ள கிடக்கோ இல்ல கேக்கேன். அவதான் மூளை கெட்டு போய் அங்க கிடக்கானா. ரெண்டு ஏச்சி ஏச்சி இங்கன வந்து கடைன்னு சொல்றதுக்கு உனக்கு என்னமில்ல?
வாயில்ல உனக்கு.
ரெண்டு பேரும் பதட்டப்படுற மாதிரிலாம் அங்க எந்த விஷயமும் இல்ல. ரகு அவ கூடயே தான் இருக்கான். அதுவும் இல்லாம அவங்க வீட்டுல எல்லாருமே அனுக்கு தானே சப்போர்ட் பண்றாங்க. அப்புறம் என்ன?
ஏற்கனவே பிள்ளைய இறக்கும் போதும் ரகு அனு எல்லாரும் ஒன்னா தானே இருந்தாங்க. அப்பனா எதுக்கு பிள்ளை போச்சு சொல்லுல? இங்க பாரு, அந்த கிழவி பண்ணணும்னு முடிவெடுத்து என்னத்தையாச்சும் பண்ணி தொலைச்சான்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் வானாலும் வராது போனாலும் வராது. ஆமா, ஒரு பிள்ளைக்கு என்னத்தை தான் அறிவுன்னு உங்களுக்கு சொல்லி வளர்த்தணும்னு புரிய மாட்டேங்குதம்மா.
இப்ப எதுக்கு ரெண்டு பேரும் குதி குதின்னு குதிச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஈவினிங் போல கிளம்பி வந்துருவேன்னு சொல்லிட்டான்.
என்னது சாயந்தரம் தான் வருவனாளா? என்கிட்ட காலையிலே வந்துருவேன்னு சொன்னா?
அங்க அவங்க மாமனார் மாமியார் எல்லாம் இருக்காங்களாம். ஆஹ் இந்த நேரத்துல நாங்க கிளம்புறோம்னு சொல்லி கிளம்பி வந்தா பிரச்சனை ஆயிரும், அதனால நாங்க பொறுமையாவே வரோம்னு சொன்னான். அதனாலதான் சரின்ட்டு நானும் ரகுலாம் கூட தானே இருக்காங்க.
ஆமா, ரகு இருக்கா, நீ பாத்து கிழிச்சா. என்னத்தை தான் சொல்லுறதோ இளவரசி, இவன் பேசுற பேச்செல்லாம் சரியா இல்ல. ஒண்ணுக்கு முன்னுக்குன்னு முரணா பேசிக்கிட்டு கிடக்கான். வா, முதல்ல நம்ம கிளம்போம். போயிட்டு நம்ம பிள்ளைய பார்த்து என்ன ஏதுன்னு பேசி கூட்டிக்கிட்டு வர வேலையை பார்ப்போம்.
அமைதியா இருமா கொஞ்ச நேரம். நீ பண்ற பிரச்சனை தான் பெரும் பிரச்சனையா இருக்கு. நீ எந்த பிரச்சனையும் பண்ணாம கொஞ்ச நேரம் இருந்தேன்னு வச்சுக்கேன், அவங்களே ஈவினிங் போல இங்க கிளம்பி வந்துருவாங்க. நீ மறுபடியும் அங்க போய் ஏதாச்சும் பிரச்சனை பண்ணி அது பெரிய இஷ்யூ ஆகி எதுக்கு முதல்ல? ஆ அதனாலதான் சொல்றேன், அவ இந்த நேரத்துல பிரெக்னெண்டா இருக்கால்ல, அவளுக்கு கொஞ்சமாச்சும் பீஸ்ஃபுல்லான ஒரு மைண்ட் கொடுங்க. நீங்க எதுக்கு இப்பவே போகணும்னு நினைக்கிறீங்க? அங்க அவங்களே வரேன்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் எதுக்கு நீ போகணும் போகணும்னு குதிச்சுக்கிட்டு இருக்கேன்னா எனக்கு தெரிய மாட்டேங்குது. முதல்ல மேல குழந்தை இருக்கு பாரு, குழந்தை போய் பாரு போ.
இளவரசி, இவன் பேசுற பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோ, காரியம் ஆகாது. நீ கிளம்பு, ரெண்டு பேரும் போயிட்டு என்ன ஏதுன்னு பார்த்து பேசிட்டு வந்துருவோம். அந்த கிளவிய இனிமே வீட்டுக்குள்ளேயே சேர்க்க மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி தானே நம்ம பிள்ளைய அங்கன்னு அனுப்பி வச்சோம். அவங்களும் எல்லாத்துக்கும் ஊன்னு மண்டி ஆட்டினாங்க, ஆசிரமத்துக்கு கூட்டிட்டு போய் விட்டுட்டோம். இனிமே அந்த கிழவி இங்க வராது அப்படி இப்படின்னு அந்த அம்மாவும் சொல்லிச்சுல ஆஸ்பத்திரியில வச்சு. மறந்துட்டியா என்ன? இன்னைக்கு என்னன்னா தீபாவளிக்கு அந்த கிழவி வந்திருக்கான். இவங்க கிளம்பி வந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறமா அவங்க மாமனாரும் மாமியாருக்கும் சண்டை வந்துருமா? இல்ல என்ன இது? ஆஹ் பச்சை பிள்ளைக்கு எதுக்கோ நிலாவை காட்டி சோறு ஊட்டி கதை சொல்லுவாங்களே, அந்த மாதிரி கதை சொல்லிக்கிட்டு கிடக்காங்க இவங்க. இது சரிப்பட்டு வராது இளவரசி. வா கிளம்பு, நம்ம போயிட்டு நேராவே நம்ம பிள்ளைய கூட்டிக்கிட்டு வந்துருவோம். ஆமா மைனி, எனக்கும் அதுதான் சரின்னு படுது.
அம்மா
என்ன உன் பிரச்சனை? உன்கிட்ட ஏதாச்சும் கேட்டுமா? ஆஹ் இவ்வளவு நேரம் அப்படியே கல்லு முழுங்கிட்டு கிடந்த மாதிரி அமைதியா கடந்தல்ல, அதே மாதிரி கடந்துகிட்டு உட்காந்துக்கிட்டு இரு சொல்லிட்டேன். ஆமா, நாங்க வர வரைக்கும் இந்த இடத்த விட்டு நகரக்கூடாது. பிள்ளைய விட்டுட்டு அப்படி இப்படின்னு போனையும் அவ்வளவுதான் சொல்லிட்டேன். வேலை கிடக்காம வேலை, நாங்க வெளியே போறோம் இருமலைன்னா வேலை கிடக்குன்னு போற நீ. ஆஹ் அப்படி ஒரு வேலையும் கிழிக்க தேவையில்ல. நாங்க போயிட்டு வர வரைக்கும் இங்கதான் இருக்கா நீ.
பிரச்சனை பண்ணணும்னே பேசுவியாமா நீ? ஷியாமா உனக்கு சொன்னா புரிய மாட்டேங்குது. இங்க இருந்து நீயும் அத்தையும் அங்க போனீங்கன்னு வச்சுக்கோ, அங்க ஏதாச்சும் பிரச்சனை வரும். இப்பதான் உங்க மாமியார் வீட்டு கூட கொஞ்சம் பேசி பழகி இருக்கா. அவங்க மாமியாரும் இப்பதான் நல்லபடியா பேசுனாங்க அப்படின்னு சொன்னா அதையே கெடுத்து விட்டுறணும்னு பாக்குற, அப்படிதானே? ஆஹ் இப்பதான் உங்க மாமியார் மாறிக்கிட்டு வராங்க, எனக்காண்டி ஆசையா புடவெல்லாம் எடுத்து கொடுத்தாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. கொஞ்ச நேரம் அமைதியா இருமா. இன்னும் என்ன ஒரு நாலஞ்சு மணி நேரம் தான் இருக்கு. கண்ணை மூடி தூங்கி இருந்தா கூட அந்த நேரம் போயிரும். போயிட்டு தயவு செஞ்சு பிள்ளை கூட இருங்க, அப்படியே உங்களுக்கு நேரம் ஓடிரும். அதையும் மீறி அவங்க வரல அப்படின்னா அஞ்சு மணிக்கு நானே போயிட்டு அணுவை கூட்டிட்டு வரேன், போதுமா? ம் அதுவும் இல்லாம ரகு அஞ்சு மணி வரைக்கும் அவ கூட தான் இருக்க போறதா சொன்னான். அவன் ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது அப்படியே கூட்டிட்டு வந்து இங்க விட்டுட்டு அப்படியே அவன் ஹாஸ்பிட்டலுக்கு போறதா இதுதான் பிளானு. சும்மா நடுவுல நீங்க ரெண்டு பேரும் அங்க போய் பேசி அதை இன்னும் கொஞ்சம் பெருசா பிரச்சனை ஆக்கிடாதீங்க. அமைதியா இருங்க. அந்த குடும்பத்துல பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வருது. இந்த விஷயம் அம்மாக்கு தெரிஞ்சா அம்மாவும் வந்து பிரச்சனை பண்ணுவாங்க. ஷார்கிட்டயும் சொல்ல தேவையில்லை அப்படின்னு சொல்லி தான் என்கிட்ட போனை வச்சாலே. நீங்க என்னன்னா போயிட்டு சண்டை போடுறான்னு நின்னுகிட்டு இருக்கீங்க. கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க.
ஏலே, உனக்கு பேசுறது புரியுதா இல்லையா? ஆ, அங்க பிள்ளை பிரச்சனை இருக்குன்றேன், நீ பாட்டுக்கிட்டு அமைதியா இரு அமைதியா இருந்துகிட்டு இருக்கா. இல்ல எங்களை பத்தி உறங்க சொல்லிக்கிட்டு இருக்கி என்ன? நாங்க பச்சை பிள்ளையா உறங்குறக்கு? இல்ல என்னமெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கான்னு உன் மனசுல?
நீ அங்க அந்த பொண்ணு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறியா, நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்கிறியா? சொல்லுமா, வாயை திறந்து பதில் சொல்லு.
எந்த குடும்பத்திலயும் கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் பொண்ணு போயிட்டு அங்க நல்லா இருக்க கூடாதுன்னு யாரும் நினைக்க மாட்டாங்கல்ல. நீ என்ன எங்களை பார்த்து என்ன கேவலமாவ பேசிக்கிட்டு கிடக்கா? ஆ,
நான் உன்னை கேவலமாலாம் பேசல. கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் பொறுமையா இருங்கன்னு தான் சொல்றேன். அஞ்சு மணி வரைக்கும் இருங்க. இருந்தது இருந்துட்டீங்க. அஞ்சு மணிக்கு அப்புறமா அவங்க வரலன்னா நானே போய் கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டேன். இதுக்கு மேல ரெண்டு பேரும் போற போறேன்னு இருக்கீங்க. ம் போங்க, போயிட்டு அங்க பிரச்சனை பண்ணுங்க. கண்டிப்பா உங்க மாமியாரும் ஏதாச்சும் பேசுவாங்க, கூட கொஞ்சம் பிரச்சனை ஆகும். அங்க நேத்து தான் தீபாவளி எல்லாம் கொண்டாடிட்டு நிம்மதியா இருக்காங்க போல. அந்த நிம்மதி எல்லாத்தையும் கெடுத்து விட்டுட்டு அவளை அப்படியே கையோடு இங்க கூட்டிட்டு வாங்க. நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும், போங்க.
என்னமில்ல பேசிக்கிட்டு இருக்கா?
இங்க பாருங்க, நீங்க நினைக்கிற மாதிரி அந்த பாட்டி எல்லாம் அங்க வரணும்லாம் இல்லையா. அந்த பாட்டி இந்த ஊர்ல இருந்து பெங்களூருக்கு கூட்டிட்டு போறாங்களா, அவங்க பையன் வீட்டுக்கு போறாங்களா. அதனால அவங்க பையனும் மருமகவும் அந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்படியே கையோட கூட்டிட்டு போறதுக்காண்டி தான் ஆசிரமத்துல இருந்து வீட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க. சரியா? நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாரும் கூடி கும்மி அடிச்சுக்கிட்டுலாம் இல்ல. கொஞ்ச நேரம் புரிஞ்சுக்கோங்க எல்லாத்தையும். போங்க, போயிட்டு அமைதியா வேற எதனா வேலை இருந்தா அந்த வேலையை பாருங்க.
இளவரசி, நீ எதுவும் பயப்படாத. அஞ்சு மணி வரைக்கும் பாப்போம். அதுக்கப்புறமா பிள்ளை வரலன்னா போனை பண்ணி பேசுவோம். இல்ல சரிப்பட்டு வரல அப்படின்னா நம்மளே போய் கையோட கூட்டிக்கிட்டு வந்துருவோம். அவ்வளவுதான். மைனி, அது வரைக்கும் பயப்படாத இளவரசி, நம்மள மீறி ஒண்ணும் நடந்துராதே. அந்த ஆண்டவன் நம்ம பக்கம்தான் இருப்பான். எனக்கு என்னமோ பயமா இருக்கு. பயப்படாத.